இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் மக்கள் அதிகமாக வாங்குறாங்கன்னா, மக்களுக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு வந்து கொரோனாவில் தான் வந்துச்சு. எல்லா டாக்டரும் வந்து ரெஃபர் சஜஷன் பண்ணது என்னென்னா, இந்த ஸ்பைருலினாவை எடுத்துக்கோங்க, ரிச் புரோட்டீன் எடுங்க, எதிர்ப்பு சக்திக்கு புரோட்டீன். இது அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மசில்ஸ் வந்து நல்ல க்ரோத் ஆகும், நல்ல டைட் ஆகும், எனர்ஜியாக இருக்கும். அவங்க இது சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா பெயினே இருக்காது, பாடி பெயினே இருக்காது. அவங்களே சொல்கிறாங்க, சார் இதை சாப்பிட்டோன்னு எனக்கு இப்போ வரதில்லை சார், உடம்பு வலி இல்லை, டயர்ட்னஸ் இல்லை, நல்லா ஆக்டிவாக இருக்குது சார், இது வந்து நேச்சுரலாகவே நாங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் நம்மளை வாழ்த்துறாங்க. ஒரு சில பேர் வந்து கடவுள்னு வேறு சொல்லிட்டாங்க. அல்ல, இறைவன் காப்பாற்றணும், நம்ம கடவுள்லாம் கிடையாது, நம்ம தரமான ஒரு பொருளை கொடுக்குறோம், ஒரு குவாலிட்டியான ஒரு பொருளை கொடுக்குறோம்.
ஹாய் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரொம்ப.
சார், உங்களை பார்த்தா அரும்பாக்கத்தில் ரொம்ப கேள்விப்பட்டேன். ஹெல்த் ப்ராடக்ட்ல ரொம்ப ரொம்ப தேர்ந்தெடுத்து மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்ல ப்ராடக்ட் நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டீங்க கேள்விப்பட்டேன்.
ம்
ஒரு பன்னெண்டு வருஷமாக நீங்கள் பண்ணிட்டீங்க கேள்விப்பட்டேன்.
கண்ணு
எப்படி இந்த ப்ராடக்ட் நீங்கள் முதல்ல தேர்ந்தெடுத்தீங்க?
இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு விசித்திரமானதுங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் சுகர்ன்றது ஒரு சூழ்நிலையில் எல்லாரும் இருக்காங்க. ஏன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சுகர்ன்றது யாருக்குமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் யாருக்குமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் இந்த சுகர்ன்றது வந்தது. அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான், ஏன்னா இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சுருப்பான் அப்படின்னும் போது தான் இந்த ஸ்பைருலினா அப்படின்னு சொல்லி இந்த சுருள் பாசி இது வந்து எனக்கு நான் தெரிய ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு முப்பது நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு குளத்துல இருந்து கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ கொரோனா காலத்தில் அந்த மாதிரி ஒரு கொடிய நோய் வரும்போது அந்த ஏரியா மக்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னும் போது ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த ஸ்பைருலினாவை தான் எடுத்துக்கிட்டாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் தான் நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். அப்போ நான் யோசித்தேன், சரி இதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எடுத்து பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ சார், இது வந்து இந்த ஸ்பைரல் இப்போ தெ தென்னாப்பிரிக்காவில் சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் எங்கெங்க சார் இருக்குது?
சவுத் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீலங்காலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து ரத்தனசிங்கிறவர் தான் ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி பாரி வந்து கம்பெனிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, இது ஒரு நூறு ஏக்கரில் பண்ணி ஃபாரினுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் இப்போ தான் யோசித்தோம், ஏன் இதை நம்ம மக்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் லோக்கலில் இது பண்ண ஆரம்பித்தோம்.
ம் இல்லை, வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? ஏன் அதிகமாக இந்த ப்ராடக்ட் வாங்குறாங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் மக்கள் அதிகமாக வாங்குறாங்கன்னா, மக்களுக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு வந்து கொரோனாவில் தான் வந்துச்சு. எல்லா டாக்டரும் வந்து ரெஃபர் சஜஷன் பண்ணது என்னென்னா, இந்த ஸ்பைருலினாவை எடுத்துக்கோங்க, ரிச் புரோட்டீன் எடுங்க, எதிர்ப்பு சக்திக்கு புரோட்டீன். எப்படி எதிர்ப்பு சக்தி வேலை செய்யுது அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல உள்ள அமைப்பில் சதை, நரம்பு, எலும்பு இது மூணுமே ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்னா புரோட்டீன் தான் எடுத்துக்கணும். அப்போ அந்த புரோட்டீனில் வந்து ரிச்சான புரோட்டீன், ஈஸியாக டைஜன் ஆகக்கூடிய புரோட்டீன், நல்ல அதிகமான சத்துக்கள் ஒரு புரோட்டீன் அப்படின்னா நம்ம ஸ்பைருலினா தான். இந்த ஸ்பைருலினா எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி அப்போவுமே எல்லா டாக்டர்ஸும் வந்து ரெஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது நல்ல வரவேற்பு மக்கள்கிட்ட கிடச்சிது. அப்புறம் மக்கள் இதை பயன்படுத்தினதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிராமின் வெஜிடேரியன் பீப்புள்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்றத அவங்களே அறிஞ்சிக்கிட்டாங்க. இதில் உள்ள விட்டமின்ஸ், மினரல்ஸ், அயன்லாம் எடுக்க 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 அவங்களுடைய உடம்பு வந்து நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டே இருக்கிறது அவங்களே கண் கூட பார்க்குறாங்க. நிறைய பேர் நம்மளை வாழ்த்துறாங்க. ஒரு சில பேர் வந்து கடவுள்னு வேறு சொல்லிட்டாங்க. அல்ல, இறைவன் காப்பாற்றணும், நம்ம கடவுள்லாம் கிடையாது, நம்ம தரமான ஒரு பொருளை கொடுக்குறோம், ஒரு குவாலிட்டியான ஒரு பொருளை கொடுக்குறோம். அந்த வகையில் நம்ம இதை எல்லா மக்களும் கொடுத்துட்ருக்கோம். அதனால் அவங்க விரும்பி வாங்குறாங்க.
சார், இப்போ நிறைய ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க, அவங்களும் பண்ணுறாங்க நிறையா, அவங்களும் இதெல்லாம் எடுத்துக்கலாமா?
தாராளமாக நாங்கள் அதிகமாக
ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக சொல்கிறீங்களே, இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுமா எப்படி? அதை பற்றி
இல்லை தாராளமாக இது நாங்கள் அதிகமாக எங்ககிட்ட இப்போது விழிப்புணர்வோடு வரக்கூடிய ஆட்கள் யாருன்னா அந்த ஜிம்மில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒர்க் அவுட் பண்ணுறவங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க வே புரோட்டீன் தான் அந்த க்யூப்பில் சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்கியூப் ரெண்டு ஸ்கியூப்னு சொல்லி பத்து கிராம் இருபது கிராம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதில் இருபது பர்சன்ட் தான் புரோட்டீன் இருக்கும், இதெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கிராமில் வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரையும் புரோட்டீன் இருக்கும். மீதி எல்லாமே விட்டமின், மினரல், அயன்ஸ் தான் இருக்கும். இது அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மசில்ஸ் வந்து நல்ல க்ரோத் ஆகும், நல்ல டைட் ஆகும், எனர்ஜியாக இருக்கும். அவங்க இதை சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படின்னா பெயினே இருக்காது, பாடி பெயினே இருக்காது. அவங்களே சொல்கிறாங்க, சார் இதை சாப்பிட்டோன்னு எனக்கு பெல்லி அந்த தொப்பை வர்றதில்லை சார், உடம்பு வலி இல்லை, டயர்ட்னஸ் இல்லை, நல்லா ஆக்டிவாக இருக்குது சார், இது வந்து நேச்சுரலாகவே நாங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் விழிப்புணர்வு வந்துன்னு நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஒரு சில ஜிம்மில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனர், அந்த ஜிம்மை நடத்துகிறவர் வந்து லாப நோக்கு இல்லாமல் பொது நலத்தோடு இருக்கிறவங்க இதை வாங்கி அவங்களுடைய ஆட்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிலர் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. சமூக நோக்கம் உள்ளவங்க, மற்ற உடம்பு மேலே அக்கறை உள்ளவங்க, அவங்க வாங்கி அவங்களுடைய ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதே மாதிரி வயசானவங்க சாப்பிடலாமா? இப்போ ஜிம்மில் இருக்கிற யங்ஸ்டர் சாப்பிட்றாங்க ஓகே. ஆமாம், வயதானவங்க எலும்பெல்லாம் ரொம்ப தேய்மானங்களாக இருக்கும், அவங்களுக்கு இதை எடுக்கும்போது சைடு எஃபெக்ட் எதாவது வருமா? எப்படி அதை பற்றி?
இது இது வயசானவங்களை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். குழந்தைகள் முதல் இப்போ முதியோர் வரையும் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது உணவு தான், இது மெடிசனே கிடையாது. இது வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் தான். இது மெடிசன்றது நான் ஒத்துக்க மாட்டாங்க. பொதுவாகவே டபிள்யூஹெச்ஓவில் இது பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா விண்வெளிக்கு போகிறவங்க இதை தான் உணவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கையில் இது வந்து வயசானவங்க எடுக்கும் போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு இன்னும் அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இதை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல எனர்ஜி ஆயிடுறாங்க, நல்லா ஆக்டிவ் ஆயிடுறாங்க. உட்கார்ந்தே இருக்கிறவங்க எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடறாங்க, படுத்தே இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொல்கிறது முதியோர்களை. ஏன்னா நிறைய முதியோர்களை கொடுத்துட்டோம், முதியோர் இல்லங்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய முதியோர் இல்லங்களில் வந்து எங்கிட்ட வாங்குறாங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களுடைய அந்த டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் இந்த இடத்துல. ஏன்னா அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
இது எங்கெங்கே விநியோகம் சார் பண்ணுறீங்க ஃபுல்லாக நீங்கள்?
நாங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து அவங்க வந்து ஒரு பாக்ஸாக இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸாக வாங்கி முப்பது பீஸ் உள்ள ஒரு பாக்ஸாக வாங்கி அவங்க ஆட்கள் இங்கே வரும்போது எங்கிட்ட வாங்கி கொண்டு போகிறாங்க.
ஃபாரின் வரையும் எல்லா நாடுகளிலையும் இதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே இந்தியன் ஆட்கள் வேலை செய்கிறவங்க இதை பயன்படுத்தி, ஏன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அங்கே கிளைமேட்டு, சன், தண்ணி எல்லாமே மாறி இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து இதை எடுக்கும்போது அவங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். ரெண்டாவது முடி கொட்டுறது நிற்கும். ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமான குறைபாடு என்ன, முடி கொட்டுறது. ஏன்னா புரோட்டீன் குறைபாடுனால அங்கே புரோட்டீன்லாம் கிடைக்காது. அந்த புரோட்டீன் இதில் இருக்கிறதுனால நிறைய வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் வாங்கி இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
இதில் தொழில் வாய்ப்பு எப்படி செய்யுது?
இதில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வரப்பிரசாதம். இது வந்து ப்ராப்பராக கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு. ஏன்னா இப்போ நிறைய பேர் ஆர்வத்தோடு வராங்க, ஆர்வ கோளாறாக செய்கிறாங்க, தரமான ஒரு பொருளை வந்து தரம் இல்லாமல் செய்கிறாங்க, விலை அதிகமாக லாபம் கிடைக்கின்ற நோக்கத்தில் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்க தோத்துடுறாங்க. நாங்கள் எங்களுடைய சஜஷன் என்னென்னா, முதல்ல நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள், அது ஒரு தரமான ஒரு பொருளை கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் இதை ப்ரொடக்ஷன் பண்ணுங்கன்றோம். அந்த மார்க்கெட் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராடக்ட்டை நாங்கள் பை ப்ராடக்டாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், லேபிள் ப்ராடக்டாக கொடுக்குறோம். அதுக்கு உண்டான லீகல் என்ன ஏதுன்னு சொல்லி நாங்கள் அது நாங்கள் பேசிக்கலாம். நேராக வந்தீங்கன்னா நம்ம அது பண்ணிக்கலாம்.
இதில் உங்கள் துறையில் இதுலேயும் காம்படிஷன் இருக்குதா சார்?
இந்த துறையில் வந்து காம்படிட்டர் கிடையாது. ஆனால் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா காம்படிட்டர் வந்துடும் கண்டிப்பாக. அது நான் இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். முட்டையோட ப்ரோட்டீனும் இதோட ப்ரோட்டீனும் டிஃப்ரெண்ட். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அனிமல் ப்ரோட்டீன் சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாதுங்க.
இல்லை சாப்பிட்டா ஒரு சைடு எஃபெக்ட் எதுவும் வருமா?
நீங்கள் இது இது எடுக்க என்ன மாதிரினா, நம்ம உடம்பு வந்து நமக்கு தேவையான ப்ரோட்டீனை அதை எடுத்துக்கும், தேவையில்லாத ப்ரோட்டீனை கழிவுல வெளியே தள்ளிடும். சரிங்களா? அதில் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் இது இதுக்கு தான் கொடுக்கும். இதை முதல்ல எடுத்துக்கும். தேவையில்லாத நீங்கள் அதிகமாக ப்ரோட்டீன் எடுக்க எடுக்க அது வெளியில் தள்ளிடும். மோஷன் அப்போ முட்டை சாப்பிட்றது வேஸ்ட்டு, வெளியில் தள்ளும். ஆனால் முட்டை தனியாக சாப்பிடுங்க, அது வேண்டாம்னு சொல்லலை. முட்டைக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எனர்ஜி லெவல் நல்லாயிருக்கும் அப்படின்றத. ஏன்னா வெஜிடேரியன் பீப்புளெலாம் முட்டை சாப்பிட முடியாது, அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதன்றது திருப்பி நான் சொல்கிறேன் இந்த இடத்துல.
Future planning?
Future plan வந்து என்னென்னா, எல்லா மக்கள் கையிலையும் இது இருக்கணும் அப்படின்றத. அந்த ரியல் மாஸ் ஸ்பைலினா வந்து எல்லா மக்களும் இருக்கணும், யாருமே நோயோடு வாழக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டில் நான் கொடுத்துட்டு வரேன். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றத ஒரு கான்செப்டில் கொடுத்துட்டு வரேன். ஏன்னா நம்ம கோடி கணக்கால் செலவு பண்ணுறோங்க, சம்பாதிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி லெவலில் கோடிக்கணக்கான பணம் சம்பாதிச்சுட்டு ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், எமர்ஜென்சியாக ஓடிக்கிட்டே இருக்கோம். கடைசியில் பார்த்தா எமர்ஜென்சியில் படுத்து கிடக்கும். இந்த இந்த இதை வந்து நம்ம உடைக்கணுன்றதான் நம்மளோட கான்செப்ட். எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சம்பாதிச்ச பணத்தை உடம்புக்கு நீங்கள் செலவு பண்ணிவிட்டு டைமு வேஸ்ட்டு, உடம்பு வேஸ்ட்டு, பலகீனமாக இருந்து அதில் பிரயோஜனம் இருக்கானா அதுவும் கிடையாது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் எல்லாரும் இதை டெய்லியும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குங்க அப்படின்றது இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ சார் சார் உங்கள் பார்க்க நேர கிளைண்ட்டுக்கும் வர புது புது கிளைண்ட்டுக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இந்த தொழில் வளர்ச்சி மூலிமா வரக்கூடிய மக்களுக்கு எங்களுடைய நிறுவனத்து மூலயமா சில ஆஃபர்கள்லாம் நம்ம கொடுப்போம். நீங்கள் நேரடியாக வரும்போது தொழில் வளர்ச்சி வீடியோ பார்த்து வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்குறோன்றதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இப்போ புதுசாக அந்த மக்களுக்கு செல்ஃபோனில் அதிகமாக பார்க்குற குழந்தையிலேருந்து அதிகமாக ப்ராப்ளம்ஸை சந்திக்கிறாங்க. நீங்களும் பார்த்துக்கிங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் எடுக்க போனால் குழந்தைங்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா? இந்த ப்ராடக்ட்டை பற்றி ஃபீச்சர்ஸ்லாம் என்ன சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னா எல்லாரும் கண்ணாடி போட்டிருக்காங்க. கண்ணாடி போடுறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கண்ணாடி போடுறதுனால என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கே தெரியும். வெயிலில் போனோன்னா கண் சூடாயிரும், பனி காலத்தில் பைக் ஓட்ட முடியாது, கார் ஓட்ட முடியாது, ட்ராவலிங்லாம் பண்ண முடியாது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பவர் ஏறி ஏறி சோடாப்பட்டி அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதை வந்து தடுக்கிறதுக்கு தான் இந்த ப்ராடக்ட்டை நம்ம கொடுக்குறோம். இது வந்து சாதாரணமாக இல்லை, இது நான் பயன்படுத்தினதுக்கப்புறம் தான் அந்த ப்ராடக்ட்டில் மக்கள்கிட்ட கொண்டு வந்துட்டுருக்கோம்.
நீங்கள் இதை எப்படி போய் கண்டுபிடிச்சிங்க? எங்கே
இது நான் பயன்படுத்தினேன் ஆல்ரெடி. பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு
உங்களுக்கு ப்ராப்ளம் அப்புறம் இந்த ஐடியா இது எப்படி இங்கே பண்ணுறேன் எப்படி தெரியும் உங்களுக்கு?
இது வந்து நம்மளுடைய ரிலே சகோதரர், அந்த நண்பர்னு சொல்லலாம். அவங்க வந்து இதை வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஒரு நாலு வருஷமாக தான் இப்போ பண்ணுறேன். இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணுறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட அந்த ட்ராப் இருந்தது. இது அந்த ஐசோட்டோன் ட்ரைஸ்ன்னு சொல்லி ட்ராப் இருந்தது. இதில் நம்ம ஸ்பைர்லினாவும் சேர்த்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு கேட்ராக் வந்து கரைஞ்சி ப புளியை வெளியே தள்ளினாங்க, கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல மறைஞ்சி மங்கலாக இருந்துச்சு. ஆரம்ப ஸ்டா ஸ்டார்டிங்னால ஈஸியாக எனக்கு ஒன்றரை மாதத்துலேயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தி நல்லா இருக்கணும்னு ஏன் மக்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது, என்னுடைய கஸ்டமர்களுக்கெல்லாம் இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இதை நான் எடுக்க வெளியே கொண்டு வந்தேன்.
இதில் வேறு இப்போ இதை எப்படி பயன்படுத்துறது? இப்போ சின்ன குழந்தைகளும் நீங்கள் சொல்கிறீங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதா முழுக்க முழுக்க இது ஒரு ஒரு மண்டலமாக தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்
இது ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் கிடையாது, நாலு மாதத்துக்கு உண்டான ஒரு கிட்டு தான் இது. மேலே இருக்க கிட்டு பார்த்திங்கன்னா கிட்ட பார்வை தூர பார்வை, கண்ணாடி போட்டிருக்கவங்களுக்கு கண்ணாடியே போட தேவையில்ல, கிட்ட பார்வை தூர பார்வைன்னு நார்மலாக ஸ்டெபிலைஸ் பண்ணி கொண்டு வந்துடும். இது பார்த்திங்க அப்படின்னா அசுரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேட்ராக்ட் ஃபார்ம் ஆனது, க குளுக்கோமா, ஹை ப்ரெஷர் உள்ளவங்க, கண்ணில் நீர் வடிஞ்சிட்டே இருக்குது, ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட்டில் பார்வை பறி போயிருக்கும், அந்த மாதிரி ஆட்களுக்கு, நரம்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த இந்த கிட்டு கொடுக்குறோம். இந்த கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு மாத கிட்டு. இதில் வந்து சில பத்தியங்கள்லாம் சொல்கிறோம், சில பயன்பாடுகள்லாம் சொல்கிறோம். இதில் நாங்கள் சொல்கிறது என்னென்னா மெயினாக வந்து ப்ராப்பராக இதை பயன்படுத்தினா மட்டும்தான் ரிசல்ட் வரும், இல்லைன்னா வராது. அதையும் நான் ஓப்பனாகவே சொல்லிடுவோம். ஏன்னா நிறைய பேர் இதை வாங்கிட்டு ஒரு சில பேருக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா அவங்க ப்ராப்பராக பயன்படுத்தலைன்னு அர்த்தம்.
ப்ரொசீஜராக இருக்கும்.
அப்புறம் அதேமாதிரி இதை பயன்படுத்தும் போது சில அறிகுறிகள்லாம் வரும். இந்த கண், அது உங்களுக்கு என்னென்னா கண் அரிக்கிறது, தலை வலிக்கிறது, இந்த மாதிரி அறிகுறி வந்து அவங்க கண் பார்வை நல்லா தெரிய போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சிம்டம்ஸும் சொல்லுவோம், பத்தியங்களும் சொல்லுவோம். இது பா சில பத்தியங்கள்லாம் இருக்குது, பாவக்காய், பூசணிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆயுர்வேதா, இது வந்து கெமிக்கல் எதுவுமே கிடையாதுன்றதுனால இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே சார், ஏற்கனவே நிறைய பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க, அவங்களாம் இதை யூஸ் பண்ணலாமா?
தாராளமாக நாங்கள் அதுதான் சொல்கிறோம், கண்ணாடி உடைங்கன்னு தானே சொல்கிறோம். கண்ணாடியே தேவையில்லைன்றோம். இதை பயன்படுத்தினா ஆப்ரேஷனும் தேவையில்லை.
அது தேவையில்ல.
ஏன்னா கண்ணாடி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சுகர் மாதிரி தான். நாளுக்கு நாள் உங்களுக்கு பவர் மாறிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோடா பொட்டி லெவலுக்கு கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் கேட்ராக், ஏஜ் ஃபேக்டரில் வரக்கூடிய டிஃபெக்ட், கேட்ராக், குளுக்கோமா அந்த இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஆப்ரேஷனில் போயிடும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் போயிட்டு நிறைய பேர் கண்களை இழந்திருக்காங்கதையும் நான் கேள்விப்பட்டிருக்கோம். அது அதுக்கு தான் இது.
அப்படின்னா கண்ணாடியே வேணான்றீங்க, கண்ணாடி வேணாம், ஆப்ரேஷனே தேவையில்லைன்றீங்க.
அது நாங்கள் என்னென்ன வரும் நிச்சயமாக வருமுன் காப்புன்றது எங்களுடைய கான்செப்ட். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி காப்பாற்றிருங்க உங்கள் கண்ணை. கண்ணுன்றது இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு அருக்கொடை. இருக்கிற உறுப்புலேயே ஒரு உன்னதமான உறுப்புன்னு கண்ணு தான். இந்த உலகத்தை உங்களை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய அந்த கண்ணு தான். அந்த கண்ணில் நம்ம ஏன் கான்செப்ட் பண்ண மாட்டேன்றோம்? ஏன் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களை கண்ணாடி போட்டாங்களா? யோசிச்சு பாருங்களேன், செஞ்சுட்டு பாருங்களேன். யாருமே கண்ணாடி போடலை. ஆப்ரேஷன்லாம் அப்போ ஒன்றுமே கிடையாது. அப்போ அவங்க வாழலையா? நம்ம ஏன் இப்போ இப்படி இருக்கோம் அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க. அதுக்கு தான் இந்த கான்செப்ட் கொடுக்கும்.
இது வரைக்கும் யூஸ் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க? உங்ககிட்ட வாங்கிட்டு வருவாங்க கிளைண்ட்டு, என்ன சொல்கிறாங்க?
நிறைய பேர் டெஸ்டிமோனி எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குன்றாங்க. நிறைய பேர் வாழ்த்திருக்காங்க. நிறைய பேருக்கு அவங்களே வீடியோ எடுத்து ஃபோனில் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணிகிட்ருக்கோம். திரும்பவும் சொல்கிறேன், இதை வந்து முழுமையாக ப்ராப்பராக பக்காவாக அவங்க பயன்படுத்தினா மட்டும்தான் ரிசல்ட் வரும், இல்லைன்னா வராது.
சார், இப்போ ஏற்கனவே கண் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, பட் அவங்களும் இதை திருப்பி இதெல்லாம் யூஸ் பண்ணலாமா?
ம் தாராளமாக பண்ணலாம். அதை தான் சொல்கிறேன், கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி நரம்புகள்லாம் வீக்.
இப்போ கண்ணாடி போடுறாங்க அப்படின்னா கண் ஆப்ரேஷன்ஸ் இருக்கும் தனியாக ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், ம்
அது அதுதான் திருப்பி அவங்களும் பண்ணுற திருப்பி பார்வையில் தான் ஆகும்.
நிச்சயமாக கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி கண் வீக்காக நரம்புகள்லாம் வீக்காக இருக்குது, அவங்களுக்கு திருப்பி பார்வை கிடைக்கல, அந்த மாதிரி ஆட்களுக்கும் இந்த கிட்டு அசுரைஸ் கிட்டு கொடுக்குறோம்.
ம்
இந்த அசுரைஸ் கிட்டு வந்து ஒரு நாலு மாத கிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் மூணு கிட்டு கூட யூஸ் பண்ணணும், இல்லை ரெண்டு கிட்டு அவங்க கண்ணுடைய நரம்பு வீக்கை பொறுத்து அது நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து ஜென்ரலாக
அது ஏன் எதனால் நாலு மாதம் மட்டும் யூசேஜ் சொல்கிறீங்க sir?
four month package Ayurveda concept அதுதான். ஃபோர் மந்த் பேக்கேஜாக முழுமையாக பயன்படுத்த இல்லை, அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பயன்படுத்த சொல்கிறோம்.
இல்லை அதுக்கப்புறம் போனால் வேல்யூ இது இருக்காதா?
ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு பேக்கேஜ்லேயே சரியாகும்னு சொல்ல முடியாது.
ம்
ஒரு சில பேருக்கு ரெண்டு பேக்கேஜ், ஒரு சில பேருக்கு மூணு பேக்கேஜ், ஒரு சில பேருக்கு ஒரு பேக்கேஜ்லேயே சரியாயிரும். அதனால் நாங்கள் சொல்கிறது தேவைப்பட்டால் இன்னொரு பேக்கேஜ் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ப்ராப்பராக பண்ணணும். திருப்பி திருப்பி சொல்கிறோம். நீங்கள் அதுக்குண்டான எக்ஸசைஸு, அதுக்குண்டான அந்த எப்படி ப்ராப்பராக அது போடணும், எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும்.
எக்ஸசைஸாக பண்ணுங்க.
ஏன்னா இப்போ உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப லேசியாக இருக்கிறாங்க. இல்லை சில விஷயங்களை காசு கொடுத்து வாங்கிடுறாங்க, ஒரு ஒரு வாரம் பயன்படுத்துகிறாங்க, அதுக்கப்புறம் பயன்படுத்த மாட்டேன்றாங்க, இடையில இடையில கேப் விட்டுறாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ரிசல்ட்டே வராது. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதை பொறுத்தவரையும் அந்த டோசேஜை ப்ராப்பராக நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் ரிசல்ட் வருன்றது நான் இந்த இடத்துல உங்களுக்கு.
இன்றைக்கி நிறைய பேர் நிறைய செல்ஃபோனில் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் பார்க்குறோம். அவங்களுக்கு நீங்கள் ஃபைனலாக என்ன சொல்கிறீங்க?
செல்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கண் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். பத்து மணிக்கு மேலே யாரும் செல்ஃபோன் பார்க்காதீங்க. அது பொதுவாகவே எல்லோரும் சொல்கிறது தான் சோசியல் மீடியாவில். அதே மாதிரி கண் சிமிட்டிகிட்டே இருங்க. ஏன்னா இந்த ஐடி பீப்புளெலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் இது ஒரு பெரிய பொக்கிஷம். அவங்க வந்து கண் இப்போ ஃபோ கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, லேப்டாப்பை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கண் மூடுறது இறைவன் பார்த்திங்கன்னா இயற்கையிலே அப்படி சிம்டம், கண் சிம்டம், அந்த சிம்டம் வந்து அவங்க மறந்துடுவாங்க.
அதனால தான் அவங்களுக்கு வந்து ட்ரை ஐ அதிகமாக வர்றதுக்காக காரணமே. அப்பப்போ கண்ணு சிமிட்டிக்கோங்க. அதுக்கு இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ஐ வந்து கூலிங்காகவே இருக்குன்றதை இந்த இடத்துல.
எனக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பாய். Thank you.
நன்றி.